இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது ஒரு முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் பத்திரம், அதாவது பவர் ஆஃப் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த பவர் டாக்குமெண்ட்டை பற்றி தான். அதாவது நிறைய பேருக்கு நிறைய டவுட் என்னன்னா வந்து பவர் யார் யாருக்கு எதுக்காக கொடுக்குறாங்க, அதனால இருக்க பெனிஃபிட்ஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், அட்வான்டேஜஸ், இதை பற்றி நிறைய doubts இருக்குது. ஸோ அதை பற்றி நான் கொஞ்சம் ஷார்ட்டாக உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது பவரில் வந்து நிறைய கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அதில் ரெண்டே ரெண்டு மிக முக்கியமான கிளாசிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா general power of attorney and special power of attorney. இது ரெண்டு வகை தான் வந்து பவர் ஆஃப் அட்டார்னியோட வந்து நிறைய முக்கியமான ரெண்டு கிளாசிஃபிகேஷன்ஸ். இதில் நிறைய பேருக்கு சில பேர் என்ன, பவரை நான் கொடுத்துட்டேன், ஒருத்தருக்கு தெரியாம பவர் கொடுத்துட்டேன், இப்போ எங்களுக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கேன்சல் பண்ணிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவர்கிட்ட பணம் வாங்காத பட்சத்தில், இல்லை வந்து அவர் உங்கள்கிட்ட பணம் கொடுக்காத பட்சத்தில் பவரை நீங்கள் கண்டிப்பாக கேன்சல் பண்ணலாம். நீங்கள் சப்போஸ் வந்து அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு நீங்கள் பவர் கொடுத்துருந்தீங்கன்னா கேன்சல் பண்ண முடியாது. அதே போல் பவர் வாங்கினவங்க நீங்கள் வாங்கின பவரை வந்து நாலு மாதத்துக்குள்ளார சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி தவறும் பட்சத்தில் பெனால்ட்டியோட வந்து